கொடுக்கிறவ என்ன அரிக்கிறவ எல்ல கடக்கிறவ ஆத்தா நீயும்.
மைதிலியே என்னை நீ காதலியே என்ன மைதிலி.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. ப்ரோக்ராம் கிளம்பிட்டேன். இன்னொரு டான்ஸ் ப்ரோக்ராம் டி நகர். டி நகரில் சிஐடி நகர். எப்படின்னா நம்ம டி நகர் பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா, வெங்கட் நாராயணன், அவங்க ரொம்ப பக்கம். இங்கேருந்து எனக்கு ஒரு இருபது நிமிஷம் தான் காமிக்குது. டிராஃபிக் தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஓகே, நீங்கள் டான்ஸ் ப்ரோக்ராம் ஆறு மணி வர சொல்லிக்கிறாங்க. மணி கரெக்டாக ஷார்ப்பாக அஞ்சு. ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் போயிடுவேன். மேக்கப் போகிறது ஒரு அரை மணி நேரம் ஆகும். போட்டு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. இப்போ சென்னையில் டான்ஸ் ப்ரோக்ராம் போவேன், டான்ஸ் ஆடுவேன். பேமெண்ட்டு தருவாங்க. எவ்வளோ தராங்க தெரியல, நான் த்ரீ தருவாங்கன்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட சொல்கிறேன் எவ்வளோ தராங்க, த்ரீ தௌசண்ட் தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்கி வீட்டுக்கு வந்துடுவேன். வேலை முடிஞ்சு போச்சு. சாயங்காலம் போய் நைட்டு வந்துடுவேன். இதே சேலம் திருச்சியெல்லாம் கூப்பிட்றாங்க. பேமெண்ட்டு மூவாயிரத்தி ஐநூறுவா நாலாயிரம் தருவாங்க. ஆனால் அவ்வளோ தொலை போயிட்டு வரணும் ஒரு ஐநூறுரூவாக்கோசரம், அதுதான் ஒரு இது. ஆனால் கூப்பிட்றாங்க நம்மளுக்கு யூடியூப்பில் பார்த்துட்டு டிஆர் சார் வேணும்னு சொல்லி கே கேட்குறப்போ முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதான் இப்போ லாங், இப்போ இந்த வீடியோ பார்க்கணும் லாங்கில் நான் வரதா இருந்தால் ஒரு தௌசண்ட் ருபீஸ் போட்டு கொடுங்க, பஸ் ஃபேர் மட்டும், ஓகேங்களா? ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாகிடும் போயிட்டு வர்றதுக்கு. ஓகே, இப்போது டி நகருக்கு நான் போயின்னு இருக்கேன். அது கோயில் திருவிழா. அந்த திருவிழாவில் அங்கே டிஆர்சி வீடு அங்கே தான் இருக்குது, டி நகரில் தான் இருக்குது டிஆர் சார் வீடு. முடிஞ்சால் பார்ப்பேன், பார்க்க முடியாது, பார்க்கணுன்னு ஆசை. சரி பார்க்கலாம். ஆ கிளம்பிட்டேன். அங்கே போய் மேக்கப்பெல்லாம் எதுவும் போடல. அங்கே போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றின்னு இந்த பல்ல இழிக்கிற சாங்கும் அப்புறம் வந்து என்ஆச மைதிலே சாங்ஸ் பண்ண சொல்லிக்கிறாங்க. பண்ணிட்டா போச்சு. போகலாமா? சூரியே பாய். இன்னொரு ப்ரோக்ராம் இருக்கு, நான் ப்ரோக்ராம் போகிறேன், ஓகேவா? அண்ணி தோசை சுட்டு தருவாங்க. ஓகே பாய். எழுதுந்தியா? சரி சரி, அண்ணி தோசை சுட்டு தருவாங்க. நைட்டு வந்துடுறேன் நான். என்ன, நான் வந்து பாய் போடுறேன். இல்லாட்டி அண்ணி பாய் போடுறேன். ஓகே பாய். இப்போ இங்கே இப்போ போகிறேன் ப்ரோக்ராமு, சாயங்காலம் போய் நைட்டு வந்துடுவேன். அதை நான் பார்த்துப்பேன். ஆ மேக்கப் இது ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிச்சு வரேன். மேக்கப் ட்ரெஸ் இருக்குது, மேக்கப்பு மேக்கப் ட்ரெஸ்ஸு எல்லாம் இருக்குது. ஊருக்கு போகல, பையத்தனை ஊருக்கு போகிறேன், ஊருக்கு போகல, வந்து நைட்டு வந்துடுவேன். என்ன பாய். நான் ஊருக்கு போனாலும் சூரிய பயம் வந்துடும். பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கிழிஞ்சிச்சு, கீழே ட்ரக்குன்னு கிழிஞ்சிச்சு இப்போ தான். ஆனால் வெளியே போகிறப்ப இந்த மாதிரி ஆகும். எல்லாம் மேக்கப் இட்டணும், இந்த ட்ரெஸ்ஸு ஜிக்கு கிழிஞ்சிச்சுன்னா கீழே வந்துச்சுன்னா வம்பு. ஓகே கிளம்பியாச்சு. இருபது நிமிஷத்தில் போயிடலாம். டிராஃபிக் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் மேலே ஆகும். இன்னும் சைதாப்பேட்டை தான் பயங்கர டிராஃபிக் ஆகும். நேராக கோயிலாண்ட போகலாம்.
வந்தேனம்மா அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன்
ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். எங்கே T Nagar C I C I T Nagar கரெக்டாக வந்துட்டேன். இந்த கோயில் தான் கடும்பாடி அம்மன் கோயில். இந்த கோயிலில் தான் இன்றைக்கி ப்ரோக்ராம் இருக்குது. ஸ்டேஜ் அங்கே போட்டிருக்காங்க. இன்னும் மக்கள் யாரும் வர மட்டும் தான். நம்ம மக்கள் யாரும் காணுமே. மேக்கப் போடலான்னு பார்த்தேன். கரெக்டாக வந்துட்டோம். அண்ணன் யார் தெரியுதுங்களா? சிவாஜி தாஸ். நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. வசந்த மாளிகை, இதே கண்ணி எம்ஜிஆர்லாம் நம்ம தலைவர் தான். மேக்கப் போட்ட போகிறப்பாங்க, வேறு லெவலில் இருப்போம் நாங்கள்லாம். ஓகேவா? அடுத்து இப்போ எங்கே வந்திருக்குன்னா டி நகர், சிஐடி நகரில் இன்னைக்கு ப்ரோக்ராம் இருக்குது. பின்னாடி பாருங்கள், ஸ்டேஜ் தெரியுது. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் ஸ்டார்ட் பண்ணோம். மேக்கப் போட்டுன்னு ப்ரோக்ராம் பண்ணுறோம். அண்ணன் வந்து எல்லா இடத்துலையும் ஷார்ட்ஸில் போகிறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, ரஜினி செந்தில் வராருல?
ரஜினி வந்துருவாரு.
ரைட், ஓகே ஓகே பண்ணிடலாம்ண்ணா. இங்கே தான் மேக்கப் பண்ணோம். மேக்கப் ஆன இடம் இதுதான்.
கொடுக்கிறவ என்ன அரிக்கிறவ எல்ல கடக்கிறவ ஆத்தா நீயும்.
நாச மைதிலியே என்னை நீ காதலியே என்ன மைதிலி.
ராசாத்தி ராசாத்தி போகாத.
பிரேக்கே வேணாங்குது, நீ என்னோட ரைடுக்கு வந்தா ரெட் சிக்னல் கிரீன் ஆகுது. அந்த வேலை பாடிக்கலாம் duet. Come on, baby.
Okay. Uh, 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 uh.
ஏத்தி கட்டி நடக்கையில அங்கமே அதிருதுடா சாமி.
பொட்டுல தூக்கி பொட்டு போல வச்ச கொல்ல சுத்து பட்டு உரம் பார்த்து கண்ணு பட்டு.
கட்டுமல்லி கட்டி வச்சா கலகல மச்சான் பச்சை பொட்டி என்னை தூக்கி நெத்திக்கு மத்தி ஒட்ட வச்சவளே உச்சி கொட்டு நேரத்துக்குள்ள வச்ச கட்டம் தொட்டவளே.
நீ பார்த்தாலே தீயாவுதே, தீ பிடிக்க ராவையாவே.
கொல்லிமலை நாகம் நான் என்னை சுத்தாதே கள்ள.
நான் யார் தெரியுமா யார் தெரியுமான்னு கேட்டேன்ல, நீ யாருங்கிறது நீ சேர்த்து வைக்கிற சொத்துல.
நீ தூக்கிக்கிட்டு நடப்ப ஆளு யாரும் பார்க்கலன்னா அங்க இங்க இடிப்பு. வாழ கொஞ்சம் சுருட்டிக்கிட்டு பொழுது போடையா, உன் பட்டியத்தான் கோவணத்தை பழுது பாறையா. நான் பதினெட்டு பத்துக்கு ராணி, என்னை எங்காச்சும் கூட்டிட்டு போனி. கொஞ்சி கொஞ்சி கிட்ட வரியா, கொஞ்சி கொஞ்சி கிட்ட தெரியா.
ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் காலி ஆகிடுச்சு. நம்ம கிளம்ப வேண்டியது தான். இன்னும் பேமெண்ட் வாங்கலை, அதுக்கோசரம் தான் வெயிட்டிங். டிஃபன் ஏதாவது பண்ணி சொல்லியிருக்காங்க போல இருக்குது, அதை வாங்கி வீட்டுக்கு போக வேண்டியது தான். இதுதான் கோவில். கோயில் பேர் என்னங்க? கடும் கடும்பாடி அம்மன் கோவில். இங்கே டி நகர், சிஐடி நகரில் இருக்குது. அவ்வளோதான், வேளச்சேரி வந்துட்டேன்.
அவ்வளோ ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடுவேன். ஓகே, ப்ரோக்ராம் போயிட்டு வந்துட்டேன். முடிஞ்சிச்சு ப்ரோக்ராமு. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. மணி இப்போ என்ன தெரியுங்களா, பதினொன்று கிட்ட ஆகிடுச்சு. பேமெண்ட்டுக்கோசம் தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. எல்லாருக்கும் அவர் பிரித்து தரணுன்ட்டு. எனக்கு பேமெண்ட்டு ரெண்டாயிரரூவா. நான் மூணாயிரரூவா கடைக்குன்னு பார்த்தேன். ஃப்ரெண்டு கேட்க முடியல. சரி ரெண்டாயிரரூவா கொடுத்துட்டு, சரி தாப்பா ரெண்டாயிரரூவான்னு ஆயிரத்தி ஐநூறு தான் கொடுத்தாங்க. ஐநூறுரூவா வந்து ஜிபே பண்ணுறேன்ட்டாரு. நம்ம ஜிபே ஃபோன்பே எதுவும் கிடையாது. சரி ஒய்ஃப் நம்பர் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் பண்ணுப்பான்னு சொல்லிக்கிறேன். பண்ணுறாங்களா தெரில, பண்ணுவாங்க. போயிட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறுவா கையில் நிற்கிது. அவ்வளோதான். வீடு கிட்ட வந்துச்சு, போகலாம். அம்மா அடி என்ன பண்ணுறான் சூரியே? Good night. என்ன சாப்பிட்ட? எத்தனை? யார் கொடுத்தது? எல்லாம் போட்டான். பாய் சா பாயெல்லாம் போட்டாங்களா? Okay, good night. நாளை ரைட். ஓகே, பரவாயில்ல. ஆ பருப்பு ஊற போட்டிருக்கியா? சரி சரி, ஓகே. சரி ஓகே, வாங்கின்னு வரேன் வாங்கி வரேன் வாங்கின்னு வரேன் வாங்கி வாங்கின்னு வரேன் வாங்கின்னு வரேன். Good night. Right. ஆச்சு. எங்கள் ஒய்ஃப் எல்லாம் வேலையும் முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோ பார்க்குறது நாளைக்கு ஆகிடும் உங்களுக்கு. எல்லாம் எடிட் பண்ணி கட் பண்ணி போஸ்ட் பண்ணி. ஆ okay okay, good night good night good night.